ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்முடைய வேண்டுதலானது ஒரே நாளில் நமக்கு வந்து நிறைவேறணும். அது எப்படிப்பட்ட வேண்டுதலாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த மாதிரி நடக்கணும். அது கண்டிப்பாக நிறைவேறணும்னா நீங்கள் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு செயலை நீங்கள் எந்த ஒரு நாளில் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா கரிநாள்னு உங்கள் அனைவருக்குமே தெரியும். கரிநாள்னு அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு கரிநாளில் நீங்கள் இந்த ஒரு செயலை பண்ணி பாருங்கள். இதனால் மிக பெரிய லெவலில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்குது. எனவே கரிநாளன்று இந்த ஒரு விளக்கையும் இந்த ஒரு பொருளையும் வச்சு நீங்கள் விளக்கேற்றிட்டு வந்தீங்க, அதுவும் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை எதுவாக வேண்டுமானாலும் இருந்தாலும் அந்த கரிநாளானது முடிவதற்குள்ள அந்த 24 மணி நேரத்தில் உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது எதுவோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அதுவும் ஒட்டுமொத்தமாக தீருமாங்க. அவ்வளவு சக்தி இந்த ஒரு கரிநாளுக்கு இருக்கான். எனவே தவறாமல் நீங்கள் இந்த கரிநாளன்று இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணுங்கள். இதனால் நீங்கள் பெரிய லெவலில் நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்குது. கரிநாள் அன்று நம்ம என்ன பண்ணணும், அதுவும் கரிநாள் அன்று நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்குமா? அதுவும் பிரம்ம முகூர்த்த வேலையில் இந்த ஒரு செயலை நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா மிக பெரிய லெவலில் நாமும் நம்ம குடும்பமும் மிக பெரிய லெவலில் அதிக அளவில் நன்மைகள் வந்து பெறுமாங்க. நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் கரிநாள் அன்று சுத்தபத்தமாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் குளித்துக் கொள்ளலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணியோ ஆணோ யாராவது ஒருவராவது சுத்தபத்தமாக குளிக்கிட்டு காலையில் விளக்கேற்றினாலே போதுமாங்க. அவ்வளவு நன்மையாங்க. நீங்கள் விளக்கேற்றுவதை விட இந்த ஒரு செயலையும் இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் சேர்த்து பண்ணினீங்க, கரிநாள் அன்று பண்ணினீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை உங்களுடைய வேண்டுதல் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். குழந்தை இல்லை, திருமண தடை வந்து இருக்குது, குழந்தை வந்து ஒழுங்காக படிக்க மாட்டேங்கும், குழந்தை ஒழுங்காக ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கும், வேலைக்கு ஒழுங்காக போக மாட்டேங்கும், அவன் படித்த மாதிரி வேலையானது அமையவில்லை, நமக்கு வீடு நிலம் வந்து வாங்கணும், இருக்கிற பிரச்சனைகளை வந்து தீரணும், தொழில் ரீதியில் வந்து எதிரிகளால் பிரச்சனை வந்து இருக்குது, என்ன வித பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி உங்களுடைய கோரிக்கை எதுவோ அது வந்து கட்டாயம் நிறைவேற்றப்படுமாங்க. அதுக்கு நீங்கள் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் பண்ணணுமாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு எடுத்துகிட்டு கருப்பு திராட்சை இல்லைன்னா கருப்பு உலர் திராட்சை, இந்த ரெண்டில் ஏதாவது கொஞ்சம் இருந்தாலும் போதும். ஒரு கைப்பிடி அளவு இருந்தாலுமே போதுமானது. இல்லைன்னா இந்த ரெண்டு கருப்பு திராட்சையும் கருப்பு உலர் திராட்சையும் இந்த ரெண்டுமே இருந்துச்சுன்னா மிகவும் நல்லது. இந்த ரெண்டையுமே எடுத்து ஒரு தட்டில் வந்து போட்டுக்கோங்க. தட்டில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா இது போக ஒரு மண் அகல் விளக்கை நீங்கள் தனியாக ஏற்றணும். உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்தோ இல்லைன்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்தோ இந்த ஒரு பரிகாரத்தை வந்து நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இப்படி நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் கூறிட்டு வந்தாலே நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் நினைத்தது வந்து கிடைக்குமா. இந்த கரிநாளில் நம்ம எந்த ஒரு செயலை பிரம்ம முகூர்த்த வேலை முடிவதற்குள்ளே காலையில் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம நினைத்தது எதுவோ அது வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கருப்பு உலர் திராட்சையும் இந்த கரிநாள் அன்று நீங்கள் வாங்கி நீங்கள் படையில வர படைத்திருக்கீர்கள் அல்லவா, கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது ஒரே நாளில் உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேற்றப்படும். எனவே கரிநாள் அன்று இந்த ஒரு செயலை நீங்கள் பண்ணுங்கள். இந்த பூஜையை பண்ணிவிட்டு காலையில் எழுந்த உடனே நீங்கள் இந்த திராட்சையை சிறிதளவு சாப்பிட்டு நீங்கள் காக்கைக்கு போன்ற உயிரினங்களுக்கு நீங்கள் இந்த கருப்பு திராட்சையை உண்ண கொடுக்கணுமா, இல்லைன்னா வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த கருப்பு திராட்சையை தானம் பண்ணணுமாங்க. கரிநாள் அன்று இந்த ஒரு செயலை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த வேண்டுதலானது கட்டாயமாக நிறைவேற்றப்படுமா. எனவே மாதம் மாதம் வருகின்ற கரிநாள் அன்று இந்த ஒரு செயலை நீங்களும் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள் அனைவரையுமே இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்கின்ற எல்லா வித பிரச்சனைகளுமே தீர அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலையும்